வணக்கம் and welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, என் உயிர் கண்ணம்மா சிறுகதை. நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். சின்னம்மா சின்னம்மா ஓடி வாங்க, அத்தா வந்தாச்சு. சிட்டுக்குருவி போல பறந்து வந்தாள் கண்ணம்மா. என்னடி ஓட்டமோ ஆட்டமோ, எரும மாடு மாதிரி வளர்ந்துட்டா போதுமா, அடக்க வேண்டாம் என்று சிடுசிடுத்தபடி கைகளை துடைத்து கொண்டு அடுப்படியில் இருந்து வெளியே வந்தாள் அபிராமி. வாசலில் வந்து நின்ற ஒரு ஜட்கா வண்டியில் இருந்து கோட்டும் சூட்டுமாக ஒரு வாலிபன் இறங்கினான். ஆனால் உருவமோ, முகத்தில் அங்கங்கே பால் உண்ணி போன்ற தோல் முடிச்சுகள் அவனை அழகற்றவனாக காட்டின. வாடா ராஜா வா என்று தம்பியை அன்புடன் வரவேற்றாள் அபிராமி. என் தம்பி பட்டணத்துல 8000 ரூபாய் சம்பளம் வாங்குறானாக்கும் என்று அடிக்கடி பெருமை அடித்து கொண்டு தான் இரண்டாம் தாரமாக சொக்கநாதருக்கு வாழ்க்கைப்பட்ட சிறுமையை மறைத்துக் கொள்வாள் அபிராமி. மூத்தாள் மகள் கண்ணம்மாவை அவளது தம்பி ராஜசேகர் தலையில் கட்டிவிட வேண்டும் என்பது அவளது ஆசை. காசு பணம் செலவில்லாமல் கல்யாணத்தை முடித்துவிட நினைத்தாள் அபிராமி. மாமா இல்லையா அக்கா என்று ராஜ் கேட்டதும் சிந்தனை கலைந்தவளாய், வயலுக்கு போயிருக்காருடா, வந்துடுவார், நீ குளிச்சுட்டு வா சாப்பிடலாம் என்று உபசரித்தாள். அதே மூச்சில், ஏ இவளே அறிவுகட்ட முண்டா, பெட்டி படுக்கைய உள்ள கொண்டு போய் வைடி என்று அதட்டினாள். இதையெல்லாம் ஒரு பொருட்டாக மதித்ததாக தெரியவில்லை. கண்ணம்மா துள்ளி வந்தாள். வாங்கத்தா என்று அழைத்து போனாள். அவன் குளித்துவிட்டு வந்ததும் டிஃபன் காஃபி எடுத்து வந்தாள் கண்ணம்மா. அவளை விழுங்கி விடுவது போல பார்த்தான் ராஜ். என்ன அத்தா அப்படி பாக்கற? வெகுளியாய் கேட்டாள் கண்ணம்மா. உன்னைத்தான் பாக்கறேன், பார்க்க கூடாதா என்றான். பாரேன், நல்லா பாரு, என்ன குறைஞ்சு போயிடும் கபடம் இல்லாமல் பேசினாள் கண்ணம்மா. இத பாரு, உனக்கு என்னென்ன வாங்கி வந்திருக்கேன்னு. அவன் கையில் அழகிய காஷ்மீர் சில்க் சேலை பளபளத்தது. நீலச் சேலையில் நீண்ட விழிகளை பதித்த கண்ணம்மா, அத்தா இது எனக்குத்தானே அந்த சிற்றிடையாள் சிலுசிலுத்தாள். அதை வெடுக்கென்று பிடுங்கி மேலே போட்டு அழகு பார்த்தாள். இந்த பாரு, உனக்கு மேக்கப் செட். ராஜ் மேலும் அவளின் ஆசையை அலங்கார வார்த்தைகளால் வளர்த்தான். என்னத்தா, இதை என்ன செய்யணும்? அதை வாங்கி அப்படியும் இப்படியும் பார்த்தாள். அதுவா, அதுல பவுடர், ஸ்னோ, லிப்ஸ்டிக் எல்லாம் இருக்கு பார். பட்டணம் வரையா உனக்கு பீச், மியூசியம் எல்லாம் காண்பிக்கிறேன். வாரேன் அத்தா, கட்டாயம் என்னை இட்டுட்டு போறீங்களா? கெஞ்சின அவள் இதழ்கள், மிஞ்சின அவள் விழிகள். கட்டாயம் ஊருக்கு திரும்புறப்போ நிச்சயம் உன் சித்திகிட்ட சொல்லி அழைச்சிட்டு போறேன். ராஜ் அவளை விழியால் சுவைத்தவாறு நோக்கினான். அந்த வட்ட விழியாளை தனதாக்கிக் கொள்ள துடித்தது அவன் கரம். ஆனால் அறிவு தடுத்தது. மாமா வந்தாச்சு தம்பி. அபிராமி அருகே வந்தாள். மாமா நமஸ்காரம், வணங்கினான் ராஜ். என்னப்பா நலந்தானே? சந்தைக்கு தஞ்சாவூர் வரைக்கும் போயிட்டு வரேன், அவசரமா போகணும், பஞ்சாயத்து ஐயா வர சொல்லியிருந்தார். அவசரம் அவசரமாக கிளம்பினார் சொக்கநாதர். தம்பி, அவர் எப்பவுமே இப்படிதான், வேலை வேலை, வீட்லயே இருக்க மாட்டாரு, பாத்துக்க. மூக்கை உறிஞ்சிய வண்ணம் அகன்றாள் அபிராமி. அக்கணமே அவள் மனதில் உருவாகிய அருமையான திட்டத்துக்கு அடிக்கல்லும் நாட்டினாள். ஒன்றிரண்டு என நாட்கள் ஓடின. வீட்டில் அபிராமி இருக்கும் நேரம் குறைந்தது. தனிமை ராஜை தகித்தது. கிரீச் கிரீச் ஊஞ்சல் வேகமாக சப்தித்தது. காலை உந்தி உந்தி வேகமாக ஆடிக்கொண்டிருந்தாள் கண்ணம்மா. பொழுது போகாமல் புத்தகத்தை எடுத்தவன் அதில் மனமின்றி தூக்கி எறிந்த ராஜ். கண்ணம்மா, கண்ணம்மா! என்னத்தா பொழுது போகலையா? இப்படி வயலுக்கு போய் வாரது தானே? ஊஞ்சல் வேகம் குறைந்தது. குதித்தோடி வந்த கண்ணம்மாவின் கையை தூண் நன்றாக பதம் பார்த்தது. மா! வலி தாங்காமல் முகம் சுளித்தாள் கண்ணம்மா. எங்க கையை காட்டு, சிராம்பிருந்தா எடுத்து விடுற. அவள் கையை பற்றியதும் தன் என்று வானத்தில் பறப்பது போல் தோன்றியது. அந்த வாழைத்தண்டு கைகளை இழுத்து நெஞ்சில் அணைக்க துடித்தது உள்ளம். கையை பிடித்து மெதுவாக பின் ஒன்றினால் அதில் பதிந்திருந்த சிராம்பை எடுத்தான். கண்ணம்மா, இப்ப வலி போச்சா? மெல்ல குழைந்தான் அவன். அப்பாடி சரியா போச்சத்தா, குதூகலித்தாள் கண்ணம்மா. ஆமா, எனக்கு என்ன தர்ற? சிராம்பை எடுத்து விட்டேன் இல்லையா? கொஞ்சினான் அவன். என்ன வேணா தாரேன் அத்தா, வீராப்புடன் பதிலளித்தாள் கண்ணம்மா. நீதான் வேணும். அவள் கைகளை பற்றி பக்கத்தில் இழுத்தான் ராஜ். சுருக்கென்றது அவளுக்கு. குடம் பாலில் துளி விஷம் கலந்தால் போல் இதயம் கசந்தது. உடலெங்கும் வெம்மை பரவியது.
அத்தா, என்னத்தான் சொல்றீங்க? நான் வேணுமா? தடுமாறினாள் கண்ணம்மா. நீதான் வேணும். அவன் அவளை எட்டி பிடித்தான். பெண்மை விழித்தது. புள்ளி மானாய் துள்ளி ஓடினாள் அந்த சின்னஞ்சிறு கிளியான கண்ணம்மா. அன்பு மனம் கனிந்த பின்னே அச்சம் தேவையா? கர்ண கடூரமாக பாடினான் ராஜ். இதயம் கனக்க ஓடி சென்ற கண்ணம்மா சமையல் உள்ளில் தஞ்சம் புகுந்தாள். ராஜுவின் மனம் இல்லாத எண்ணங்களை எண்ணி எண்ணி ஏங்கியது. சந்தையில் இருந்து மாமா திரும்பியவுடன் நம் எண்ணத்தை கூறி ஏற்றதோர் நாள் பார்க்க சொல்ல வேண்டியதுதான் என முடிவு செய்தான் ராஜு. ஜல் ஜல் என சலங்கை சப்திக்க வில் வண்டி வீட்டு வாசலில் வந்து நின்றது. அதில் இருந்து இறங்கிய சொக்கநாதர் அப்பாடா என்று அசதியுடன் ஊஞ்சலில் வந்து அமர்ந்தார். மாமா, மருமகனின் அழைப்பு வந்ததும் சற்றே உஷாரானார். மாமா, 2 வருஷமா சேர்ந்த லீவ்ல இன்னும் 10 நாள் தான் பாக்கி இருக்கு. கண்ணம்மாவை கையோடு கல்யாணம் பண்ணி அழைச்சிண்டு போகலான்னு பாக்குறேன், மிடுக்காக சொன்னான் ராஜ். ஆமா, கண்ணம்மா கிட்ட ஒரு வார்த்தை கேட்க வேண்டாமா? ஒப்புக்காக சொன்னார் சொக்கநாதர். ஆமா, கேட்க வேண்டியதுதான். இருந்தாலும் நீங்க சொன்னா அவ மறுக்க போகிறாளா என்ன? ராஜ் தொடர்ந்தான். இருந்தாலும் ஒரு வார்த்தை கேட்டுட்டு முடிவெடுக்க என்றவர் மேலே பேச விரும்பாமல் எழுந்து சென்று விட்டார். கண்ணம்மா, கோயிலுக்கு நேரமாச்சு, கிளம்பு. சஷ்டியும் அதுவுமா கோயிலுக்கு போகணும் கூட புத்தி இல்லையா? யார் மேலோ வந்த கோபத்தை யார் மேல் காட்டுவது என தெரியாமல் சிடுசிடுத்தார். அப்பா, நான் ரெடி, கண்ணம்மாதான் குரல் கொடுத்தாள். இருவருமாக தெருவில் இறங்கி நடந்தாலும் இருவர் மனதிலும் வெவ்வேறு போராட்டங்கள். சிவன் கோவில் பிரகாரத்தில் முருகனுக்கு அழகாக அலங்கரித்திருந்தனர். முருகனை கும்பிட்டு விட்டு பிரகாரத்தில் உட்கார்ந்தனர் இருவரும். மா கண்ணம்மா, ராஜ் சொல்றானே, உனக்கு அவனை கல்யாணம் செஞ்சுக்க இஷ்டமா? மனம் திறந்து சொல். நீயோ குழந்தை மனம் கொண்டவள். உனக்கு விருப்பம்னா எனக்கு ஒண்ணும் இல்ல. அவர் கை அவள் முதுகை ஆதரவாக வருடியது. கண்ணம்மாவின் கண்கள் கலங்கியிருந்தன. பறித்து போட்ட அல்லியாய் முகம் குவிந்து விட்டது. பா, எனக்கு எதுக்குப்பா இப்ப கல்யாணம்? இந்த வருஷத்தோட பள்ளி படிப்பு முடிஞ்சுடும். நர்ஸ் ட்ரைனிங்குக்கு மனு போட்டா தேவலப்பா. கல்யாணம் பண்ணிட்டு நான் என்ன பண்ண போறேன்? சுத்தி வளைக்காத. ராஜசேகர மனக்கு உனக்கு இஷ்டமா இல்லையா? சொக்கநாதர் கண்டிப்புடன் கேட்டார். பா, எனக்கு அத்தான கல்யாணம் பண்ணிக்க இஷ்டம் இல்லப்பா, பட்டென்று பதில் சொன்ன அவளை தட்டி கொடுத்தார் சொக்கநாதர். சரிம்மா, உன் முடிவு சரிதான், கிளம்பு. உன் சித்தி வேற அங்க மண்டகப்படுத்தி நடத்துவா என்று சொல்லியவாறு எழுந்தார். இருவரும் வீட்டை நோக்கி நடந்தனர். வீட்டை அடைந்த சொக்கநாதர் திண்ணையில் கட்டியிருந்த சிமெண்ட் திண்டியில் சாய்ந்து கொண்டார்.
மாமா, ராஜ் அவர் அருகில் வந்து அமர்ந்தான். சேகர், நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். கண்ணம்மாவை நர்ஸ் படிப்புக்காக மதராஸ் அனுப்ப போறேன். ஏன்னா அவளுக்குன்னு நான் சொத்து ஒன்றும் சேர்த்து வைக்கல. இந்த வருஷம் படிப்பு முடிஞ்சதும் உபயோகமா இது ஒன்று செஞ்சுட்டா அவளுக்கு பின்னால உதவியா இருக்கும். உன் மகளை நர்ஸ் படிப்புல சேர்த்து விடுன்னு பஞ்சாயத்து ஐயார் தான் சொன்னார். மேலும் கண்ணம்மா கிட்ட திருமணம் பத்தி கேட்டதுக்கு அவளுக்கு இஷ்டமில்லைன்னு சொல்லிட்டா. எதிர் வீட்டு நடேச கண்ணாச்சி தன் மகள் தங்கத்தை உனக்கு கட்டி வைக்க இஷ்டப்படுறார். அதனால இந்த மாசத்துல நல்ல நாள்ல கல்யாணம் வச்சா உனக்கும் ஊர் திரும்ப சுகமா இருக்கும். முற்றுப்புள்ளி வைத்தார் சொக்கநாதர். எரிமலையாய் குமுறியது அவன் இதயம். ஓர் ஆயிரம் மின்னலாய் அவன் இதயத்தில் பளிச்சிட்ட கண்ணம்மாவை அவன் முகம் வெறுப்புடன் நோக்கியது. சரி மாமா, உங்க இஷ்டம். வேகமாக உள்ளே சென்ற சேகர் டவலை தோளில் போட்டுக்கொண்டு வெளியேறினான். பத்திரிகை அடித்து வந்தாய் விட்டது. அதை பார்க்க பார்க்க பற்றி எரிந்தது ராஜுவுக்கு. இருந்தாலும் மௌனமாயிருந்தான். இனி என்ன செய்வது? திருமண நாளும் வந்தது. தங்கத்தின் கழுத்தில் 3 முடிச்சிட்டு தனதாக்கி கொண்ட ராஜசேகர் அவளை அழைத்து கொண்டு மறுநாளே மதராஸ் கிளம்பினான். தனிமையில் கண்ணம்மாவை சந்தித்த தங்கம், கண்ணம்மா, மதராஸ் வந்தா கட்டாயம் வீட்டுக்கு வா, அங்க தங்கி படிக்கலாம், சித்திகிட்ட ஜாக்கிரதையா இரு. அன்பு தோழியின் முன் பேச வாயற்று மௌனமாக தலையசைத்தாள் கண்ணம்மா. இதயத்தில் ஒருவளும் இருக்கையில் ஒருவளுமாக ராஜின் வாழ்க்கை பயணம் ஆரம்பித்தது. வண்டி மேலும் கீழுமாக ஆடிக்கொண்டு சென்றது. பள்ளத்தில் இறங்குகையில் மேல் கூடு தலையில் இடித்தது. நோவு தாங்காமல் நீர் நிறைந்த தங்கத்தின் விழிகள் அவனை அன்புடன் நோக்கும். ஆனால் அவன் பார்வையோ வெறிச்சிட்டு தொலை தூரத்தில் லயித்திருக்கும். கனவுகளை உள்ளத்தில் நிரப்பி அன்பை விழிகளில் தேக்கி ரயிலில் அமர்ந்திருக்க தங்கத்திற்கு ராஜின் போக்கு புதிராக இருந்தது. ஏதடா, எங்கோ பிறந்து வளர்ந்து இன்று தன்னுடன் வாழ்க்கை பயணம் துவங்க வந்திருக்கிறாளே, அன்பாக பேச வேண்டாம், கனிவு கூடவா இருக்காது? அவன் அவளை திரும்பிக் கூட பார்க்கவில்லை. அவள் இதயம் நீண்ட ஏக்க பெருமூச்சை விட்டது. எக்மோர் ஸ்டேஷனில் பேரிரைச்சலில் பயந்து நடுங்கினாள் பேதை. எங்கே தன்னை பிளாட்பாரத்திலே விட்டுவிட்டு போய் விடுவானோ என அவள் அவன் பின்னால் ஓடினாள். அவள் வருவதை கூட லட்சியம் செய்யாமல் வேகமாக நடந்த அவன் டாக்ஸி ஒன்றை பிடித்து அவளை அதில் ஏற்றி தானும் ஏறிக்கொண்டான். சாந்தோம் ஹை ரோட்டில் இருந்த உயர்ந்த மாடி வீடு ஒன்றின் முன் வந்து டாக்ஸி நின்றது. ரயிலில் வந்த களைப்பு கண்ணை சுற்றியது. தனியே விடப்பட்ட நிலையில் புறா குஞ்சாய் மனதில் பயம் கவ்வ அழுதழுது களைத்த அவள் பசி மேலிட்டு அயர்ந்து தூங்கியும் விட்டாள்.
அந்த பங்களாவின் அவுட் ஹவுஸ் எல்லா வசதிகளும் நிரம்பி அழகிய சிறு பங்களாவின் ஸ்கெட்சாக காட்சியளித்தது. சாமான்களை எல்லாம் எடுத்து பங்கீடு பண்ணிய தங்கம், ராஜ் டிஃபன் சாப்பிடுவாரா, சாதம் செய்யணுமா என்று புரியாமல் தவித்தாள். குளித்து வந்த ராஜ் சோஃபாவில் அமர்ந்தான். அவன் முன் சில பத்திரிகைகள் கிடந்தன. அதனால் தன் முகத்தை மூடிக்கொண்டு படிப்பது போல் பாவனை செய்தான். கண்ணம்மாவின் கனி இதழ்கள் அவன் கண்ணில் தோன்றி மறைந்தன. அடிபட்ட பாம்பாய் அவன் இதயம் சீறியது. கல்யாணமானால் கணவன் எப்படி எப்படியெல்லாம் தன்னிடம் அன்பு செலுத்துவான் என்ற கற்பனைகளை வளர்த்திருந்த தங்கத்திற்கு அவன் புதிராக இருந்தான். என்னங்க, என்ன சாப்பிடுவீங்க? சமையல் செய்யட்டுமா? டிஃபன் ஏதாவது? அவள் முடிக்கவில்லை. ஏதாவது பண்ணி தின்னுக்க, நான் ராவுக்கு தான் வருவேன் என்ற அவன் மள மளவென ட்ரெஸ் பண்ணிக்கொண்டு வெளியே கிளம்பினான். அவளால் ஒன்றும் புரிந்து கொள்ள முடியவில்லை. வேதனை நெஞ்சை அடைத்தது. அக்கம் பக்கத்தில் துணைக்கும் யாரும் இல்லை. அன்பில்லாத அந்த வீடு சுடுகாடாக காட்சியளித்தது. கதவை தாழ் போட்டு வந்த அவள் இதயத்தின் துன்பமெல்லாம் தீர விம்மி விம்மி அழுதாள். மாலை மறைந்து இருள் கவிந்தது. 6 அடித்தது, 7 அடித்தது. கால்கள் நின்று நின்று மரத்து போயிற்று. தொலை தூரத்தில் ராஜ் வருவதைக் கண்டு உள்ளே ஓடி சென்றாள். வெளியே நின்றால் பிடிக்குமோ பிடிக்காதோ என்ற பயம் உள்ளத்தை கவ்வியது. அலுத்து சலித்து வந்த அவன் உள்ளே வரவும் காஃபியும் டிஃபனும் எடுத்து கொண்டு வந்த தங்கம் அவைகளை டீப்பாயில் வைக்கவும் சரியாக இருந்தது. மஞ்சள் பூசிய கால்களில் அவன் அணிவித்த மெட்டி கண்களை உறுத்தியது. அவளை நோக்கிய அவன் பார்வை அவள் முகத்தில் லயித்தது. மின்னிய மஞ்சளில் கொஞ்சும் விழிகள் நாணம் மேலிட சிவந்த அம்முகம் தாமரை மலராய் மின்னியது. அவள் அழகு அவன் கண்ணை புனிதமாக கூச செய்தது. வேகமாக சென்று கதவை தாழ் போட்ட ராஜ் அவளை இழுத்து அணைத்து தன் பசியை தீர்த்து கொள்ளும் வேங்கை புலியானான். நிலா மேகத்தில் மறைந்து அந்த நாடகத்தை காண பிடிக்காமல் விரைந்தோடி மறைந்தது. குரங்கின் கை பூ மாலையான அவளை தன் பசி தீர்ந்ததும் திரும்பிக் கூட பார்க்காமல் ஆழ்ந்த துயிலில் ஆழ்ந்தான். வயிற்று பசிக்கு அவள் செய்த விருந்து சாப்பிட யாரும் இல்லாமல் ஆறிப்போனது. ஐந்தாவது பெண்ணாக ஒரு ஏழைக்கு பிறந்து தகப்பனின் சுமை தீரணுமே என்று தகப்பன் பேச்சுக்கு கட்டுப்பட்டு கல்யாணமும் பண்ணிக்கொண்ட அவள் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருந்தது. காலமும் அதன் போக்கில் ஓடிக்கொண்டிருந்தது. கூண்டு கிளியாக அவள் வாழத் தொடங்கி 5-6 மாதங்கள் சுழன்று ஓடின. ஒரு நாள் ஆழ்கடலின் அமைதி இதயத்தை ஆக்கிரமித்த அந்த வேளையில் ஓயாத அலையாக துன்பமும் தொடர்ந்து வந்தது.
சார், தந்தி! ஓடி சென்று கடிதத்தை வாங்கின தங்கம் முகமெல்லாம் ஒளி பிழம்பாக மாற அவன் அருகில் வந்து, இந்தாங்க லெட்டர் வந்திருக்கு, மாமாவும் கண்ணம்மாவும் மதராஸ் வராங்களாம். கடிதத்தை அவன் முன் நீட்டினாள். அவன் கண்ணில் தோன்றிய ஒளியை அவள் காணவில்லை. பரபரவென தங்கம் கண்ணம்மாவை வரவேற்பதற்கான ஏற்பாட்டில் முனைந்தாள். மழையை கண்ட பயிராய் உள்ளம் துள்ளியது. போல போலவென பொழுது விடிந்ததும் விடியாததுமாக கண்ணம்மாவை அழைத்து வர ஸ்டேஷனுக்கு சென்றான் ராஜ். கண்ணம்மா வீட்டுக்கு வந்ததும் அவளை கட்டி அணைத்து கொண்டாள் தங்கம். மாமா, குளிச்சுட்டு வாங்க, டிஃபன் சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். எங்க போகணுமோ அங்க அழைச்சிட்டு போறேன். கண்ணம்மா வந்த மகிழ்ச்சியில் ராஜுவின் பேச்சில் மெருகு ஏறியிருந்தது. நான் வெளியே போயிட்டு வர்றேன், நான் வர்றதுக்குள்ள ரெடியா இருங்க. ராஜ் கிளம்பினான். அத்தா, சீக்கிரம் வந்துடுங்க, 12 மணிக்குள்ள அங்க இருக்கணும். கபடமறியா கண்ணம்மா காலத்தின் கோலம் அவன் இதயத்தில் பதித்திருந்த அவள் சித்திரத்தை அழித்திருக்கும் என்ற நம்பிக்கையில் கூறினாள். தனிமை கிடைத்த மகிழ்வில் எது முதலில் பேசுவது எது பிறகு என்று அறியாமல் குழந்தைகள் சொல்லும் எண் வரிசை போல் தன் உள்ளத்து ஏக்கத்தை கூறி தீர்த்தாள் தங்கம். தங்கத்தை அணைத்து கொண்ட கண்ணம்மா அவள் விழிகளை தன் முகத்திற்கெதிராக திருப்பி, தங்கம், நீ கவலைப்படாத, அத்தான நான் எப்படியாவது மாத்தி விடுகிறேன், இது சத்தியம் என்றாள். கண்ணம்மா, மாமா, கண்ணம்மா எங்களுடனே இருக்கட்டுமே, எதுக்கு ஹாஸ்டல் அது இது எல்லாம், வேலை கெட்ட வேலையில சோறு என்ன இருந்தாலும் வீட்டு சமையலாகுமா? ராஜ் தொடர்ந்தான். இல்ல ராஜ், என்ன இருந்தாலும் புது மணமக்கள், சிறுசுகள் இருக்கிற இடம், வயசு வந்த பெண்ணாயிற்றே, ஒருவனிடம் ஒப்படைக்கும் வரை கட்டி காக்கணுமே அப்பா, ஹாஸ்டல் தான் தேவலை. சொக்கநாதர் கண்டிப்பாக பதில் கூறினார். கண்ணம்மா, நீ என்ன சொல்ற? உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசினான் ராஜ். ஆமா அத்தா, ஹாஸ்டல் தான் தேவல, லீவு நாட்கள்ல இங்கு வராம எங்க போக போற? சரி கண்ணம்மா, உன் விருப்பம் எப்படியோ அப்படியே ஆகட்டும். ராஜ் மனதுக்குள் மருகினான். தங்கம், போய் வர்றேன், ஞாயிற்றுக்கிழமைகளில் வர்றேன், கவலைப்படாத. கண்ணம்மா தங்கத்தை அணைத்து கொண்டாள். கண்ணம்மா, போய் வா, கட்டாயம் லீவு நாள்ல வந்துடு. கண்கள் கலங்கின தங்கத்திற்கு அன்றிரவே ஊருக்கும் போய்விட்டார் சொக்கநாதர். மனதை அதிகமாக ஒளிக்க ஒளிக்க அதன் வெளிச்சம் கூடுகிறது. காலண்டரில் தேதிகள் கிழிந்து இளைத்து விட்டது. ஞாயிறு காலை என்று வரும் என சனிக்கிழமை லீவில் இருந்தே கண்ணம்மாவிற்காக காத்திருப்பது அவன் பழக்கமாகிவிட்டது. ஒரு நாள் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு திடீரென்று அன்று லீவு டிக்ளேர் பண்ணவே தங்கத்தை போய் பார்க்கும் முடிவுடன் பூ பழம் அனைத்தும் வாங்கி கொண்டு கிளம்பினாள் கண்ணம்மா.
இன்னைக்கு பார்த்தசாரதி கோவில்ல மிக நன்றாக இருக்குமாம். வேலைக்காரி அஞ்சலையை அழைத்து கொண்டு பார்த்து வருகிறேன். கெஞ்சி கெஞ்சி கேட்ட தங்கத்தை உற்று பார்த்த ராஜ், கும்பலாக இருக்குமே, சரி போயிட்டு வா என்றவன் பேப்பரில் மூழ்கினான். டிஃபன் செஞ்சு வச்சிருக்கேன், சாப்பிட வரீங்களா அல்லது அப்புறம்? டிஃபனும் வேண்டாம், ஒரு எழவும் வேண்டாம், போய் தொலை சிடு சிடுத்தான். தன்னை விட்டால் போதும் என்று அவள் சிட்டாய் பறந்தாள். தங்கம் அத்தா கண்ணம்மா கூப்பிட்டபடியே வந்தாள் கண்ணம்மா. வா கண்ணம்மா, தங்கம் இல்ல, கோயிலுக்கு போயிருக்கு. கோவிலுக்கா? திடீர்னு லீவு டிக்ளேர் பண்ணாங்க, பார்த்துக்கிட்டு போகலாம்னு வந்தேன். கண்ணம்மா உட்கார்ந்தாள். கண்ணம்மா, பலகாரம் சாப்பிட்றியா? நீங்க இனிமேதான் சாப்பிடணும். சரி வாங்க, நான் பரிமாறுறேன். இட்லியை போட்டு மிளகாய் தூளில் எண்ணெய் விட்ட அவள் கைகளின் கவர்ச்சி அவனை என்னவோ செய்தது. அத்தா, தங்கம் அக்கா கிட்ட ஏன் தான் இப்படி நடந்துக்கிறீங்க? எப்படி இருந்தவள் எப்படி ஆயிட்டா? அவளை அன்போட வச்சு இன்பமா இருக்காம? அவள் அனுசரணையான அறிவுரை அவன் உணர்வில் மின்சாரம் பாய்ந்தாற்போல் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அவன் இதயத்தில் மெல்ல தோன்றிய ஒளி கண்களில் பள பளவென மின்னியது. கண்ணம்மா, நீ என் வாழ்க்கையில இல்லாமல் போய்விட்ட அந்த ஏக்கம்தான் என்னை இப்படி ஆட்டுவிக்கிறது. என் உயிரினும் மேலாக உன்னை நேசித்தேன். ஆனா நீ அதை உணரலை. ஒரு முறையாவது உன்னை அடையாவிடில் என் தாபம் தணியாது. வெறுப்பின் மிகுதியில் என்ன பேசுவது என்ற உணர்வில்லாமல் கொதித்தான் ராஜ். அத்தா, நிறுத்துங்கள். எனக்காக என் உயிர் தோழியின் வாழ்வை அணு அணுவாக சாகடிக்க பாக்குறீங்களா? உங்களுக்கு நான் தானே வேணும். தோழிக்காக என்னையே உங்களுக்கு தருகிறேன். ஆவேசமாக பேசிய கண்ணம்மாவின் விழிகளில் தெரிந்த சத்தியம் ராஜுவின் மேனியை சில்லிட வைத்தது. கோவிலுக்கு போய் எப்போதோ திரும்பிவிட்ட தங்கம் வாயிற்படியில் நின்றே இதுவரை பேசியதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தாள். வேங்கையாக பாயவிருந்த ராஜ் கண்ணம்மாவின் விழிகளில் துள்ளிய ஒளியை காண முடியாதவனாக திரும்பிக் கொண்டான். தோழிக்காக தனது கற்பையே பலி கொடுக்க முன்வந்த அவளது செயலுக்கு முன்னே தான் ஒரு அற்ப புழுவாகி போனதை உணர்ந்தான். என்ன மன்னிச்சிடு கண்ணம்மா, இதுவரைக்கும் கண்ணிருந்தும் குருடனா நடந்துட்டேன். இனி தங்கம்தான் எனக்கு எல்லாமே. கண்களில் பனித்த நீரை துடைத்து கொண்டாள் கண்ணம்மா. அப்போதுதான் வந்தது போல, எப்ப வந்த கண்ணம்மா என்று கேட்டவாறே ஓடி வந்து கட்டிக்கொண்டாள் தங்கம். அவள் கண்களிலும் கண்ணீர் வழிந்தது.
தங்கம், இன்னைக்கு நாம ஒரு சினிமாவுக்கு போறோம் என்று கண்ணம்மாவை பார்த்து கொண்டே சொன்னான் ராஜ். தோ நான் ரெடி கண்ணம்மா, நீயும் கிளம்பு என்று கிளம்புகிறாள் தங்கம். நான் வீட்லயே இருக்கேன், நீங்க போயிட்டு வாங்க என்று சொன்னாள் கண்ணம்மா. போடி முந்திரி கொட்டை, உன்னை யார் கூப்பிட்டது என்று செல்லமாக கடிந்தான் ராஜ். இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.